எல்லாருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, தருமபுரி மாவட்டத்தில் உள்ள பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி இருக்கை எண் 58. இப்போ என்னென்னா, இந்த தொகுதிக்கு உட்பட்ட பேரூராட்சிகள் மற்றும் பஞ்சாயத்துகள், அதாவது பேரூராட்சினா பென்னாகரம் மற்றும் பாப்பாரப்பட்டி, அதாவது பஞ்சாயத்துனா உட்பட்ட பஞ்சாயத்தில் வந்து பிக்கிலி இருக்குது, பனைக்குளம், கெட்டானஅள்ளி, அச்சாரஅள்ளி, வேப்பிலஅள்ளி, மாதேஅள்ளி, பள்ளிப்பட்டி, வேலம்பட்டி, பிலியனூர், ஒன்னப்ப கவுண்டனள்ளி, தித்தியோப்பனள்ளி, அஞ்சேஅள்ளி, கூத்தப்பாடி, கூக்கூட்டமருதள்ளி, மாங்கரை, பருவதனள்ளி, சத்தியநாதபுரம், செங்கனூர், வட்டுவனள்ளி, பத்ரஅள்ளி, கெண்டேனள்ளி, பெரும்பாலை, அஜினள்ளி, தொன்னகுட்டள்ளி, கோடியள்ளி, மஞ்சாரஅள்ளி, நாகமரை, ராமகுண்டள்ளி, சுஞ்சல் நத்தம், மஞ்சநாயக்கனள்ளி, சின்னம்பள்ளி, அரகாஸ்நல்லி, கலப்பம்பாடி, பூகானஅள்ளி, மோதுகுல அள்ளி, பாடி, செல்லியம்பட்டி, மல்லிக்குட்டை, பூமாண்ட அள்ளி, கம்மாளப்பட்டி, புலிக்கரை, பி கொல்லஅள்ளி, செக்கொடி, பேகார அள்ளி, காளப்பனள்ளி. இதெல்லாம் சேர்ந்து தான் ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதி, அதாவது பென்னாகரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகள். இதெல்லாம் கட்டாயம் தெரிஞ்சுக்க வேண்டியது. காரணம் என்னென்னா, நம்ம பென்னாகரம் சட்டமன்ற தொகுதி இருந்துட்டு இது கூட கொஞ்சம் பழகிக்கணும். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் நமக்கும் கொஞ்சம் ஒரு புரிதல் கிடைக்கும்.